பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம். இந்த இயல் இரண்டாவது இயல் இயற்கை என்ற தலைப்பிலே இருக்கின்ற இந்த பாடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதை பேழை, அதிலே மிகவும் குறிப்பாக நெடுநல்வாடை என்ற இந்த கவிதை பேழையை பார்க்க இருக்கின்றோம். இதை எழுதியிருக்கின்றவர் நக்கீரர். முதலில் நூல்வெளி பகுதிக்கு செல்வோம். பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ற நெடுநல்வாடையினுடைய பாட்டுடை தலைவனாக இருக்கின்றான். இதை யார் எழுதியிருக்கிறார் என்றால் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய இந்த நூல் நெடுநல்வாடை. இந்த நக்கீரரை பற்றி நிறைய செய்திகளை நாம் திருவிளையாடல் புராணத்திலே பார்த்திருப்போம். குறிப்பாக நக்கீரர் தருமி கொண்டு சென்ற பாட்டுக்கு குற்றம் இருக்கிறது என்று சொல்லி அவையிலே இறையனாரையே வரவைத்த பெருமைக்குரியவர் இந்த நக்கீரர். தமிழுக்காகவே வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட நக்கீரர் இயற்றிய ஒரு பாடல்தான் நெடுநல்வாடை. இது பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. இந்த பாடலில் இரு வகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. குறிப்பாக இதை நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த இரண்டு கருத்துக்களும் ஒரு இரண்டு மதிப்பெண் கேள்விக்குரியவை. நெடுநல்வாடையை இரண்டாக பிரிக்கலாம், நெடுவாடை, நல்வாடை என்று. நெடுவாடை என்பது தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் இது நெடுவாடையாகவும், போர் பாசறையிருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான ஒரு நல் வாடையாகவும் இருப்பதால் இது நெடுநல் வாடை என்று பெயர் பெற்றது. எனவே மிக மிக முக்கியமான ஒன்று இந்த செய்தி. நுழையும் முன் பகுதிக்கு செல்கின்றோம். ஐப்பசி மாதம் அடைமழை என்றும் கார்த்திகை மாதம் கனமழை என்றும் சொல்கின்ற ஒரு சொலவடை இருக்கின்றது. நம்முடைய பண்டைய முன்னோர்கள் ஒரு ஆண்டை ஆறு பருவங்களாக வகைப்படுத்தி அதை ஒவ்வொரு இரண்டு மாதத்திற்கும் ஒரு பருவமாக வைத்திருந்தார்கள்.
அதிலும் குறிப்பாக ஐப்பசி கார்த்திகை மாதங்களை கூதிர் பருவம் என்று அழைத்தனர். கூதிர் பருவம் என்றால் அவை குளிர்காலமாக இருந்தது. மிகவும் குளிர் தருகின்ற காலங்களாக இருந்தன. குறிப்பாக ஆங்கில மாதங்களில் நவம்பர், டிசம்பர் இந்த இரண்டு மாதங்களை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். இது பருவ மாற்றங்களால் உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை மாற்றம் பெறும். கண்டிப்பாக தொடர்ந்து மழையே பெய்து கொண்டிருந்தால், தொடர்ந்து வெயிலை அடித்து கொண்டிருந்தால், தொடர்ந்து குளிரே இருந்தால் வாழ்கின்ற உயிர்களுக்கு இயல்பான வாழ்க்கை மாற்றம் பெறும். அந்த அடிப்படையில் நிகழ்கின்ற மாற்றங்களை முல்லை நில மக்கள் என்ன மாற்றம் அடைந்தார்கள், அந்த நிலத்தில் வாழ்ந்த விலங்குகள், அந்த நிலத்தில் வாழ்ந்த பறவைகள், இவற்றின் வாழ்வில் மழையும் குளிரும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை இந்த சங்க இலக்கியம் பதிவு செய்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வருகின்ற போது நெடுநல்வாடையில் மிக சிறப்பாக இந்த முல்லை நில மக்களும் விலங்குகளும் பறவைகளும் இந்த வாடை காற்றினுடைய தொடர்ச்சியாக அவை என்னென்ன வாழ்க்கையினுடைய இயல்பு நிலையில் மாற்றம் பெற்றிருந்தன என்பதை நெடுநல்வாடை மிக சிறப்பாக நமக்கு சொல்கின்றது. இந்த பாடலை பொறுத்த மட்டில் நாம் பார்த்தோம் என்றால் அருமையான ஒரு பாடல். பாடலை நீங்கள் பார்த்து அப்படியே படிக்கிறதா இது இந்த நிறத்தில் கொடுத்திருக்கின்ற இந்த பகுதி வந்து நமக்கு மனப்பாட பகுதியாக இருக்கின்றது. இப்பொழுது நான் பாடலை வாசிக்கின்றேன். பாடலினுடைய பின்பக்கத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கே தெரியும், ஒரு மழை விழுந்து கொண்டே இருக்கின்றது. மலையிலே மழை விழுந்து கொண்டிருக்கின்ற ஒரு பின்னணியிலே இந்த பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். பாடலை இப்பொழுது வாசிக்கின்றேன். வையகம் பனிப்ப வளநேர்பு வழைஇ பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தென ஆர்கலி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏறுடை இனநிரை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடிதழ் கண்ணி நீர் அலை கலாவா மெய்க்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைக்கொள் கொள்ளியர் கவுள் புடையு நடுங்க மா மேயல் மறப்ப மந்தி கூர பறவை படிவன வீழ கறவை கன்றுகோள் ஒழிய கடிய வீசி குன்று குளிர்ப்பன்ன கூதிர் பானாள் என்று வருகின்ற பாடல் வரிகள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. அதிலே இந்த நிறத்தில் இருக்கின்ற இந்த வரிகள் மட்டும் மனப்பாடமாக இருக்கின்றது. அதை ஒருமுறை நாம் பாடலாக பாடிவிடுவோம். வையகம் பனிப்ப வளநேர்வு வழையீ பொய்யாவானம் புது பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏறுடை இனநிரை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கி கோடல் நீடிதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்க்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைக்கொள் கொள்ளிய கவுள் புடை நடுங்க. மனப்பாட பாடலை நாம் பாடலாக படித்தோம் என்றால் எளிதாக புரிந்துவிடும். பாடலை இப்பொழுது பார்த்திருக்கின்றோம். இப்போ பாடலுக்கான பொருளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். வையகம் பனிப்ப வளநேர்பு வளையி பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் வேறு நிலத்திற்கு செல்கின்றார்கள். இதிலே முதலாவதாக இடம்பெற்றிருக்கின்ற இந்த இரண்டு வழி, வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி, மேகமானது அப்படியே எழும்பி மிகவும் ஒரு மழையை, அதாவது குறிப்பிட்டு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மழையை அது கொடுக்கின்றது. அந்த சிறப்பான மழை எப்படி இருக்கிறது என்றால், வலப்பக்கமாக மேகமானது சுழன்று வந்து ஒரு புது மழையை அது கொடுக்கின்றது. அதனால் புது பெயல், புது பெயல், பெயல் என்றால் மழை, புதிய ஒரு மழை அங்கே கிடைக்கின்றது. பொய்யா வானம் என்றால் வானம் பொய்க்காது, வானம் பொய்க்காத அந்த வானம் ஒரு புதிய மழையை கொடுக்கின்றது. அந்த மழையினுடைய காரணமாக என்னென்ன நடக்கிறது என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறு புலம் பரப்பி. ஆர்கலி என்றால் வெள்ளம், கொடுங்கோல் என்றால் வளைந்த கோல். அந்த மழை பெய்ததனால் பெரு வெள்ளம் வருகின்றது. அந்த பெரு வெள்ளத்தின் காரணமாக வளைந்த கோலை கொண்டிருந்த கோவலர்கள் எல்லாம் தங்களுடைய நிறைகளை, ஆடு மாடுகளை வேறு ஒரு இடத்திற்கு அழைத்து செல்லுகின்றார்கள். மிகவும் வருத்தத்தோடு தான் இந்த நிகழ்ச்சி நடக்கும். ஏனென்றால் தாங்கள் பழகி இருந்த இடத்தை விட்டு அவர்கள் வேறு ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டி இருக்கிறது. தாங்கள் புலம் பெயர் புலம்பொடு கலங்கி கோடல் நீடுதல் கண்ணி நீர் அலை கலாவா. தாங்கள் பழகிய ஒரு நிலத்தை விட்டு அவர்கள் இடம்பெயர்கின்ற ஒரு நிலையில் அவர்கள் வருத்தம் அடைகின்றார்கள். ஐயோ, இப்படி ஒரு நிலைமை நமக்கு ஆகிவிட்டதே, அருமையான ஒரு இடத்தில் நாம் நம்முடைய ஆனிரைகளை மேய்த்து கொண்டிருந்தோமே, இப்பொழுது நாம் பள்ளமான இடத்திலிருந்து மேடான ஒரு இடத்திற்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துவிட்டதே என்று நினைத்து கொண்டு அவர்கள் தங்களுடைய இடத்திலிருந்து பெயர்ந்து வருகின்றார்கள். அவர்கள் தலையிலே சூடியிருந்த அந்த நீண்ட இதழ்களுடைய காந்தல் மாலை கசங்கி போனது.
நன்றாக மழை பெய்ததால் அவர்களுக்கு குளிர் எடுக்கின்றது. எனவே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மெய்க்கொள் பெரும்பனி நலிய பலருடன் தன்னுடைய உடம்புக்கு அவர்கள் வெப்பத்தை கொடுப்பதற்காக பலரோடு சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவர்களது கவுள் புடையூ நடுங்க, அவர்களது கன்னம் கன்னத்தோடு ஒட்டியிருக்கின்ற பற்கள் எல்லாம் நடுங்கியது. அங்கே அந்த நிலத்திலே மா மேயல் மறப்ப, விலங்குகள் குளிர் மிகுதியால் தங்களுடைய மேய்ச்சல் தொழிலை மறந்துவிட்டன. எல்லாம் குளிர் மிகுதியால் அப்படி அப்படி அங்கேயே ஒன்றோடு ஒன்று உரசி கொண்டு அப்படியே நிற்கின்றன. அடுத்ததாக அந்த முல்லை நிலத்தில் மந்தி கூற குரங்குகள் நடுங்கின. தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் குரங்குகள் நடுங்கின. பறவை படிவன வீழ, மரங்களில் தங்கியிருந்த பறவைகள் தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் அவை அந்த மழையினுடைய தாக்கம் தாங்க முடியாமல் அவை நிலத்தில் விழுகின்றன. நிலத்தில் விழுந்து மழையிலே நனைகின்ற காரணத்தினால் அவை அப்படியே நிலத்திலே விழுகின்றன. கறவை கன்றுகோல் ஒழிய, பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்க்கின்றன. பொதுவாக தாய்ப்பசு தன்னுடைய கன்றுக்குட்டியை தடவி கொடுத்து என்ன செய்யும், அதற்கு பால் கொடுக்கும். ஆனால் இப்பொழுது குளிர் மிகுதி, எனவே அந்த குளிரை பொறுத்து கொள்வதற்கு அவை என்ன செய்கின்றன, தங்களுடைய மடியிலே வந்து பாலை குடிக்க வருகின்ற கன்றுகளை கூட இந்த பசுக்கள் தவிர்க்கின்றன. கடிய வீசி குன்று குளிர்பென்ன கூதிர்ப்பானாள், மலையே குளிர்ந்து செய்வதற்கு அலைகின்ற அளவுக்கு, மலையே குளிர்ந்து போகின்ற அளவுக்கு அந்த குளிர்கால இரவு இருந்ததாக ஆசிரியர் கூறுகின்றார். இதிலே நமக்கு முக்கியமாக இரண்டு மதிப்பெண் கேள்வியும் நான்கு மதிப்பெண் கேள்வியும் இருக்கிறது. அதில் குறிப்பாக திணை வகை, திணையை பார்க்கின்ற போது இங்கே திணையினுடைய வகையில் நாம் பார்க்கிறோம் என்றால் அது வாகை திணையை சார்ந்தது. வாகை திணை என்றால் என்ன? வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவதுதான் வாகை திணை. எனவே இது ஒரு இரண்டு மதிப்பெண் கேள்வியாக கேட்டால் இவ்வாறு எழுதி கொள்ள வேண்டும். இதையே நான்கு மதிப்பெண் கேள்வியில் கேட்கின்ற போது ஒரு சான்றாக வையகம் பனிப்ப என்ற அந்த பாடலை ஒருவர் எழுதி அந்த பாடல் எப்படி வாகை திணையோடு பொருந்தி வருகிறது என்று சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்ததாக இதில் இருக்கின்ற துறையை பார்த்தோம் என்றால் கூதிர் பாசறை. கூதிர் பாசறை என்றால் என்ன? போருக்கு சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்குகின்ற ஒரு படை வீடு. போருக்கு செல்கின்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கி அவன் இருக்கின்ற ஒரு இடம்தான் படை வீடுதான் கூதிர் பாசறை என்று அழைக்கப்படும். போர் நடக்கின்றது, இரவுகளில் அவன் தங்குகின்றான். இது நாம் முதலே சொன்னோம். போரிலே இருக்கின்ற போது தலைவன் தலைவியை நினைத்து வருத்தம் அடைகின்ற செய்தி. இப்படி இருக்கின்ற இந்த குடிசைகள் தான் அவர்கள் இரவு நேரத்தில் தங்கக்கூடியது. அரசன் வந்து தங்கியிருக்கின்ற ஒரு படை வீடு. போர்க்காலத்திலே அரசன் இங்குதான் தங்கியிருப்பான். அடுத்ததாக நம்முடைய புத்தகத்தில் இருக்கின்ற வினாக்கள். இவை புத்தக வினாக்கள். ஒரு பலவுள் தெரிகை இருக்கிறது. பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன, தடித்த சொல்லினுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்கின்றார்கள். இனநிறை என்கின்ற சொல்லை எப்படி பிரித்து புணர்ச்சி விதி எழுத வேண்டும் என்று வருகின்றது. வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர் என்ற ஒரு கேள்வியும், நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மாலை கால வர்ணனையும் ஒரு சொல்லில் வடிக்க என்று கேட்டிருக்கின்றார்கள். மாணவர்களே, இந்த பகுதியை நீங்கள் படித்து அதிக மதிப்பெண் பெற உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.